நீங்க ஏஆர் ரஹ்மான ரொம்ப தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா கூட போதும், எனக்கு பின்னாடி தூரத்துல இருக்கிறவரு A. R rahman அப்படின்னு சொல்லி அத வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் பெருமையா போடுறவங்க நம்ம. அப்படிப்பட்ட ஏஆர் ரஹ்மானே ஒரு செல்ஃபி ப்ளீஸ் அப்படின்னு ஒரு சின்ன பையன் கிட்ட பெர்மிஷன் கேட்டு எடுத்திருக்காரு. அந்த சின்ன பையன் யார் தெரியுமா? உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச the world best அப்படின்னு சொல்லப்பட்ட திறமைசாலிகளுக்கான போட்டியில கலந்துகிட்டு உலக அளவுல தன்னுடைய அபாரமான பியானோ வாசிக்கிற கலையால ஒட்டுமொத்த பிரம்மாண்ட அரங்கையே அதிர வைத்த சிறுவன் Lydian நாதஸ்வரம் தான். இந்த போட்டிக்கான ஏழு கோடி ரூபாய் பரிசை இவரு அசால்ட்டா தட்டிட்டு போயிட்டாரு. இவர் என்ன பண்றாரு? இவர் ஒரு இந்தியன், சென்னையை சேர்ந்த பையன். இவரோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். உலகமே உச்சி முகர்ந்து பெருமையா பாக்குற ஒரு சிறுவன் அமெரிக்காவில நம்ம சென்னைய கெத்தா காலரை தூக்கி விடுற அளவுக்கு செஞ்சிருக்கான். அதே மாதிரி Lydian நாதஸ்வரம் இந்த பேரை சொன்னதுக்கு அப்புறம் கூட என்னது இது பேரு, ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. கல்யாணி ராகத்துக்கு ஆங்கிலத்துல Lydian அப்படிங்கிற பெயர் இருக்காம். நாதஸ்வரம் நம்மளுடைய பாரம்பரிய இசைக்கருவி அப்படிங்கறதால ரெண்டையும் சேர்த்து Lydian நாதஸ்வரம் அப்படின்னு இவரோட அப்பா தான் இவருக்கு இந்த பெயரை வச்சிருக்காரு. நம்முடைய தமிழகத்துல இருக்கிற இசையமைப்பாளரான வர்ஷன் சதீஷ் அப்படிங்கிறவரோட மகன் தான் Lydian. லிடியனுக்கு ஒரு சகோதரியும் இருக்காங்க. அப்பா இசையமைப்பாளர், இசை குடும்பத்துல பிறந்ததால இயல்பாகவே இவருடைய ரத்தத்துல இந்த ஆர்வம் கலந்திருக்கு. தன்னுடைய இரண்டாவது வயதிலேயே Lydian வீட்டுல இருக்கிற சைலோபோனை வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்த சதீஷ் இவருக்கு ட்ரம்ஸ் வாங்கி கொடுத்து வாசிக்க சொல்லியிருக்காரு. தொடக்கத்துல ட்ரம்ஸ்ல தான் ஆர்வம் இருந்தது. ஆனா தன்னுடைய அக்கா அமிர்தவர்ஷினி பியானோ வாசிக்கிறத பார்த்து அதுக்கு பிறகுதான் லிடியனுக்கு பியானோ மேல ஆசை வந்திருக்கு. ஆரம்ப காலத்துல சென்னை இசை சங்கத்துல சேர்ந்து அங்க இருக்கிற சிறந்த பிரபல பியானோ இசை கலைஞரான அகஸ்டின் பால் கிட்ட முறையா பயிற்சி பெற்றிருக்காரு. அவருடைய பயிற்சியும் இயற்கையா இருக்கிற திறமையும் சேர்ந்து பதிமூணு வயதுல உலகையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. இவருக்கு ஏ ஆர் ரஹ்மானோட இசை பள்ளியில ஸ்காலர்ஷிப்ல படிக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. The world best அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஒரு மில்லியன் டாலர் இந்திய பண மதிப்புல ஏழு கோடி பரிசு தொகையை வென்று உலக ரசிகர்களை எல்லாரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. இந்த போட்டிக்கான நடுவர்கள் வெறுமனே அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் மட்டுமில்லாம உலகத்தோட பல நாடுகள்ல இருந்தும் வந்திருந்தாங்க. அத்தனை பேரையும் கட்டி போட்டவர் தான் இந்த Lydian. A R Rahman சென்னையில நடத்திட்டு இருக்க இசை பள்ளியான கே எம் காலேஜ் ஆஃப் மியூசிக்கல்ஸ்ல இசை நிறுவனத்துல தான் ஒரு ஸ்காலர்ஷிப் பெற்றுக்கொண்டு அங்க இசை பயின்று வந்துட்டு இருக்காரு. அதனால இப்படி ஒரு பரிசை வென்றிருக்கிற லிடியனுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக A. R Rahman பாராட்டு விழாவை மட்டும் ஏற்பாடு பண்ணாம Lydian கிட்ட ஒரு செல்ஃபியும் கேட்டு எடுத்திருக்காரு.
சார், இந்த கொஸ்டின் சிலபஸ்ல இல்ல சார்.
அப்படியா? எந்த கொஸ்டின்?
என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.